ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிக்க போகிற ஒரு புது படத்தோட தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? Super star rajinikanth Lyca productions நிறுவன தயாரிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் vettaiyan படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சு இப்போ எண்டிங் ஸ்டேஜில் இருக்குது. அதை தொடர்ந்து இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த படத்தில் கல்வி நிறுவனங்களில் நடக்கிற சுரண்டல்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக சூப்பர் ஸ்டார் நடிக்கிறதா கூறப்படுது. அது மட்டும் இல்லை, ஜெயிலர் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் நடிக்கிறதாலையும் இந்த படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் 33 வருஷத்துக்கு அப்புறமா ரஜினியோட சேர்ந்து நடிக்கிறதாலையும் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் முதன் முதலாக நடிக்கிறதாலையும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்த படத்தோட டாக் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் lokesh kanagaraj இயக்கத்தில் thalaivar 171 படத்தில் நடிக்க இருக்காரு. thalaivar 171 படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் எண்ட் இல்லைனா மே மாதம் தூங்கும்னு கூறப்படுற நிலையில் தற்சமயம் thalaivar 171 படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் போயிட்டு இருக்குன்னு கூறப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj இயக்கத்தில் rajini முதன் முதலாக நடிக்கிறதால இந்த படமும் எல்சியுக்குள்ளே வருமானு ஒரு டாக்கும் போச்சு. ஆனால் இது எல்சியுக்குள்ளே வராதுன்னு இயக்குனர் லோகேஷ் தன்னோட பேட்டி ஒன்றில் சொல்லியிருந்தார். அதே சமயம் thalaivar 171 படம் ரெண்டு பாகமாக உருவாக இருக்கிறதாவும் இந்த ரெண்டு பாகத்துக்கான ஷூட்டிங்கையும் ஒரே சமயத்தில் எடுத்து முடிக்க திட்டமிட்டு வரதாகவும் கூறப்படுது. தலைவரோட படம் ரெண்டு பாகமாக வெளியாகிறதுங்கிறது ரசிகர்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். காரணம், படத்தோட கதையும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதை ரெண்டு பாகமாக உருவாக்கவும் முடியும். இது ஒரு பக்கம் ரெண்டு பாகமாக உருவாகவிருக்குன்னு கூறப்படுற நிலையில் இப்போ தலைவர் நடிப்பில் வெளியான இன்னொரு படமும் செகண்ட் பார்ட் வரவிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நெல்சன் இயக்கத்தில் முதன் முதலாக சூப்பர் ஸ்டார் நடித்து வெளியான திரைப்படம் தான் ஜெயிலர். இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் உலக அளவில் 600 கோடிக்கும் மேலே வசூல் சாதனை பண்ணிச்சு. அதை தொடர்ந்து இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் வெளியாகுமாங்கிற கேள்வியும் ரசிகர்கள் மனசில் ஓட ஆரம்பிச்சு. ரசிகர்களோட இந்த ஆசை நிறைவேறுற மாதிரி jailer part 2 உருவாக இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஜெயிலர் படத்தில் ரஜினியோட மருமகளாக நடித்தவர் தான் நடிகை மிர்னா. அவர் சமீபத்திய பேட்டி ஒன்றில் தான் நெல்சன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப jailer 2 படத்துக்கான திரைக்கதையை தான் உருவாக்கிட்டு இருக்கேன்னு சொன்னதா தன்னோட பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. அந்த படத்தில் தனக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தனக்கு தெரியலைன்னும், ஆனாலும் அந்த படத்தை நானும் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கிறதாகவும் கூறியிருக்காங்க. ஸோ லோகேஷோட thalaivar 171 படத்துக்கு அப்புறமா jailer 2 படத்துக்கான வேலைகளும் ஆரம்பித்தா சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு தொடர்ந்து பண்டிகை நாளாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.